விரித்தே ஆணிகள் பாய்ந்து கரங்களை விரித்தே ஆவலாயே உன்னை அழைக்கிறாரே, ஆவலாயே உன்னை அழைக்கிறாரே.
கிராம ஜனங்களுக்காய் நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஐயா, தாயே, அம்மா, தகப்பனே, தயவு செஞ்சு காது கொடுத்து கேளு. நீ இயேசுவை தேடி வந்தியனா உனக்கு நித்திய ஜீவன் உண்டும்மா. உனக்கு அழிவு கிடையாதம்மா. உன் வாழ்க்கையில எத்தனை பாடுகள், உன் வாழ்க்கையில எத்தனை துயரங்கள், உன் வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள், நீ எவ்வளவு நாள் கண்ணீர் வடிச்சிருக்கிற. ஒரு நாளாவது உன் கண்ணீரை துடைக்க ஒரு நல்ல மனுஷன் இந்த பூமியில இருந்திருக்கிறானா? ஆண்டவர் உனக்காக இருக்கிறார் அம்மா. உன் கண்ணீரை துடைக்கிற தெய்வம் தான் இயேசு. கண்ணீரோட விதைச்சா நீ கண்ணீரோட இயேசு கிறிஸ்துவனிடத்துல விதைச்சு பாரு, நீ கம்பீரத்தோட அறுப்ப. உன் குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும், உன் பிள்ளைங்க ஆசீர்வாதமா இருப்பாங்க. உன் குடும்பத்து மேல உள்ள சாபத்தை எல்லாம் என் தேவன் சிலுவையிலே சுமந்தாரம்மா. அவர் மரித்தார். அவர் சதா காலங்களிலும் உயிரோட கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் ஒருவரே மெய்யான தேவன். நீ அவரை விசுவாசித்தால் நிச்சயமாய் நீ பரலோகத்துக்குள்ளா வரலாம். நல்லா கேள் தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்துவாகிய தெய்வம் ஒருவரே உன்னை பரலோகத்துக்குள்ளாக உன்னை கொண்டு செல்ல முடியும். நீ நரகத்துக்குள்ளாய் போய் கொண்டிருக்கிறாய் என்பதை மனதிலே நினைவு கொள். வேசித்தனம், விபச்சாரம், குடி, காமவெறி, பொறாமை, இச்சை, இப்படிப்பட்ட பாவங்களுக்கு நீ அடிமையாய் இருக்கிறாயா? உன்னுடைய அடிமைத்தனத்தை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். உன்னுடைய பாவங்களை எல்லாம் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். நீ இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் அந்த அடிமைத்தனத்திலே இருந்து உன்னை விடுதலையாக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அவர் ஒருவரே தேவன். அவரை நம்பிப்பார், அவரை பின்தொடர்ந்து பார், அவருடைய வேதத்தை வாசித்து பார். இதோ கையில கொண்டாந்து பிள்ளைங்க கொடுத்தாங்களே, அந்த கைப்பிரதியை படித்து பார். இயேசு கிறிஸ்து உன்னோட பேசுவார். நீ எங்களிடத்திலே வந்தா இந்த இடத்திலே யாராவது நோய் நொடியினால தவித்துக் கொண்டிருக்கிறீங்களா? மரண படுக்கையில இருக்கிறீங்களா? எங்களிடத்திலே வாருங்கள், உங்களுக்காக நாங்கள் ஜெபித்துக் கொள்ளுகிறோம். வேதம் சொல்லுகிறது, மத்தேயு 11ஆம் அதிகாரத்திலே இருக்கிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். உனக்கு இளைப்பாற கொடுக்கிற தெய்வம் தான், காத்திருக்கிற தெய்வம் தான் இயேசு கிறிஸ்து. அவரை நம்பி அப்படியே அவர்கிட்ட நீ வா, உன் இருதயத்தை கொடுத்து பார், நீ மீட்கப்படுவாய், நீ ரட்சிக்கப்படுவாய், உன் பாவங்கள் கழுவப்படும், நீ பரிசுத்தமாக்கப்படுவாய். ஆமென்.